வணக்கம் குட்டி நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ரொம்பவே ருசியான, இல்ல இல்ல மணக்கிற கதை. <laughs> விஜயநகரத்துல ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு. அதோட முதலாளி ரொம்பவே பேராசக்காரன். ஆனா அங்க சமைக்கிற சாப்பாடோட வாசனை இருக்கே, ஆஹா, ஊரையே தூக்கும். அந்த வாசனைக்கு மனுஷங்க மட்டுமில்லைங்க, தெருவுல போற பூனை நாய் கூட அப்படியே மயங்கி கியூல நிக்கும். ஆனா அந்த பேராச முதலாளி ஒரு ஈய கூட இலவசமா உள்ள விடமாட்டான். ஒரு நாள் ஒரு ஏழை தொழிலாளி அந்த ஹோட்டல் வழியா நடந்து போனான். அந்த பக்கம் வந்த பிரியாணி வாசனைய அப்படியே ஆஹான்னு ரசிச்சான். பாவம், அவனோட மூக்கே அந்த வாசனைய துரத்திக்கிட்டு கடை வாசலுக்கே போயிடுச்சு. அவ்வளவுதான், அந்த பேராச முதலாளி புயல் மாதிரி ஓடி வந்து அவனோட சட்டைய புடிச்சான். ஏய், என் கடை பிரியாணி வாசனைய ரசிச்சதுக்கு நீ எனக்கு 10 பொற்காசுகள் தரணும்னு சத்தம் போட்டான். என்னது, வாசனைக்கு காசான்னு ஊரே ஆச்சரியப்பட்டுச்சு. பாவம், அந்த தொழிலாளி பயந்து நடுங்கி போய் நின்னுகிட்டு இருந்தான். அப்பதான் நம்ம குட்டி தெனாலி விறு விறுன்னு கெத்தா முன்னாடி வந்தான். அவன் கையில ஒரு சின்ன பை இருந்துச்சு. அவன் அந்த பைய ஆட்டுன உடனே கலக் கலக் கலக்குன்னு நாணயங்கள் சத்தம் கேட்டுச்சு. முதலாளியோட கண்ல அப்படியே பணம் மின்ன ஆரம்பிச்சுது. ஆஹா, காசு வரப்போகுதுன்னு ஆசையா வாய பளந்துகிட்டு நின்னான். தெனாலி அந்த முதலாளி கிட்ட போய் அவனோட காதுக்கு பக்கத்துல பைய ஆட்டிட்டு சொன்னா, முதலாளி ஐயா, வாசனைக்கு விலையா இந்த நாணயங்களோட சத்தத்தை ரசிச்சுக்கோ. இவன் உன் ஹோட்டல் வாசனைய ரசிச்சான், அதுக்கு விலையா நீ இந்த சத்தத்தை ரசிச்சுக்கோ, கணக்கு சரியா போச்சுன்னு சொன்னான். முதலாளியோட மீச அப்படியே சுருக்குன்னு தொங்கி போச்சு. அரசவையே சிரிப்பு சத்தத்துல அதிர்ந்துச்சு. முதலாளி வெக்கப்பட்டு அங்கிருந்து ஓடிட்டான். பாத்தீங்களா குட்டீஸ், பேராசை எப்பவுமே பெரும் நஷ்டம்தான் தரும். புத்திசாலித்தனமா யோசிச்சா எந்த பிரச்சனையையும் சமாளிக்கலாம். மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். டாடா, பை பாய்.